குறி வச்சா இரை விழணும் வேட்டையனாக மாறிய அமெரிக்கா ஈரானின் அணு உலையை தூள் தூளாக்கியது எப்படி? வெளியான அதிரடி தகவல். இஸ்ரேல் ஈரான் நாடுகளுக்கு இடையிலான போர் முடிவுக்கு வந்துவிட்டது. பெரியண்ணன் அமெரிக்கா உள்ளே நுழைந்ததால் இந்த முடிவு உடனடியாக ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் ஈரானின் அணு உலைகளை அமெரிக்கா எப்படி கண்டறிந்து தூள் தூளாக தகர்த்தது என்பதுதான் இப்போது முக்கியமான பெரிய விஷயமாக உலக நாடுகளில் பேசப்பட்டு வருகிறது. ஈரானின் மலைகளுக்குள் மறைந்திருந்த அணு ஆயுத திட்டம் உலகின் கண்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு ரகசியமாகத்தான் இருந்தது. ஆனால் அமெரிக்காவின் உளவு அமைப்பு அந்த மறைவிடத்தை மோப்பம் பிடித்தது. நடான்ஸ், போர்டோ, எஸ்பஹான் என இந்த மூன்று முக்கிய அணு உலை தளங்கள் மலைகளுக்குள் ஆழமாக புதைந்து கான்கிரீட் கவசங்களால் பாதுகாக்கப்பட்டிருந்தன. இதனை கண்டறிய அமெரிக்கா அதிநவீன தொழில்நுட்பத்தையும் உளவு வலை அமைப்பையும் பயன்படுத்தியது. அமெரிக்காவின் உளவு செயற்கைக்கோள்கள் மேக்சார் தொழில்நுட்பத்தால் இயக்கப்பட்டு ஈரானின் மலைப்பகுதிகளை நொடிக்கு நொடி உஷாராக கண்காணித்தனர். இந்த செயற்கைக்கோள்கள் உயர் தெளிவுத்திறன் படங்களை பிடித்து சுரங்க நுழைவு வாயில்கள், காற்றோட்ட குழாய்கள் மற்றும் மறைமுக கட்டமைப்புகளை துல்லியமாக வெளிப்படுத்தின. அணு உலை அடியில் ஆழமாக புதைந்திருந்தாலும் ரேடார் ஊடுருவல் தொழில்நுட்பம் மூலம் அதன் அமைப்பு வரைபடமாக்கப்பட்டது. இரவு நேரத்தில் பறந்து அகச்சிவப்பு கதிர்கள் மூலம் மறைந்திருந்த வெப்ப கையொப்பங்களை கண்டறிந்தன. இந்த தரவுகள் பல மாதங்களாக சேகரிக்கப்பட்டு சூப்பர் கம்ப்யூட்டர்களில் பகுப்பாய்வு செய்யப்பட்டன. நாங்கள் ஒவ்வொரு அங்குலத்தையும் அளந்தோம் என்று ஜெனரல் டான் கெயின் உறுதியாக கூறியிருக்கிறார். ஈரான் போர்டோவின் காற்றோட்ட குழாய்களை கான்கிரீட் மூலம் அடைத்து முப்பதாயிரம் பவுண்ட் பங்கர் பஸ்டர் குண்டுகளை தடுக்க முயன்றது. ஆனால் செயற்கைக்கோள் படங்கள் இந்த கான்கிரீட் கவசங்களின் அளவையும் அவற்றின் பலவீனங்களையும் வெளிப்படுத்தின. அமெரிக்க வல்லுநர்கள் சூப்பர் கம்ப்யூட்டர்களை பயன்படுத்தி குண்டுகளை துல்லியமாக வடிவமைத்தனர். நாங்கள் அமெரிக்காவின் மிகப்பெரிய சூப்பர் கம்ப்யூட்டர் பயனர்களாக இருந்தோம் என்று டான் கெயின் பெருமிதமாக கூறியிருக்கிறார். வெள்ளிக்கிழமை இரவு மிசோரியில் பி டூ ஸ்டெல்த் விமானங்கள் புறப்பட்டன. விமானப்படை ஆயுத பள்ளியின் பட்டதாரிகளால் ஆன குழு முப்பத்தி ஏழு மணி நேர பணிக்காக தயாரானது. விமானங்கள் இரவின் மறைவில் பறந்து இலக்குகளை துல்லியமாக தாக்கியது. இஸ்பகானில் அணு ஆராய்ச்சி மையத்தின் நுழைவு வாயில்கள் சிதைந்தன. நடான்ஸும் போர்டோவும் தரைமட்டமானது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் நாங்கள் ஈரானின் அணு ஆயுத திட்டத்தை அழித்துவிட்டோம் என்று அதன் பிறகுதான் அறிவித்தார். ஆனால் ஊடகங்கள் இன்னும் அதை ஏற்கவில்லை. இது ஈரானை ஓரிரு ஆண்டுகள் பின்னோக்கி தள்ளியது என்றுதான் மதிப்பிட்டன. மிசோரிக்கு விமானங்கள் திரும்பிய போது அவர்கள் குடும்பங்கள் கொடிகளை அசைத்து கண்ணீருடன் வரவேற்றனர். நாற்பத்தி நான்கு வீரர்களும் இரண்டு பேட்ரியாட் ஏவுகணை பேட்டரிகளும் ஈரானின் பதிலடி தர தயாராக இருந்தன. இந்த தாக்குதல் ஒரு த்ரில்லரை போல் உலகின் பார்வையில் மறைந்திருந்தது. ஆனால் அதன் எதிரொலிகள் பெரிய அளவில் உலக அரசியலை உலுக்கிவிட்டன. அமெரிக்காவின் தொழில்நுட்ப மோதலையும் உறுதியும் ஒரு புதிய யுகத்தை தொடங்கியது. ஆனால் உலக அமைப்புகள் பலவும் இதை மிகவும் கடுமையாக சாடியுள்ளன. ஆனால் அமெரிக்க படைகள் திரும்பவும் குறிவச்சா இரை விழணும் என்று வேட்டையாக தங்களது வலிமையை ஈரானிடம் வெளிப்படுத்தி உள்ளது. அமெரிக்காவின் மூர்க்கமான படைகள் ஈரானின் அணு உலைகளை அழித்து தரைமட்டமாக்கிவிட்ட எப்பவுமே நான் ராஜா என்பதை மீண்டும் ஒருமுறை நிரூபித்து காட்டியிருக்கிறது. வல்லமை மிகுந்த ஒரு நாடு ஈரான் போன்ற ஒரு நாட்டின் மூலம் பெரிய தீமை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கும் பட்சத்தில் அதை அழிக்கவும் மொத்த உலக நாடுகளை பாதுகாக்கவும் இஸ்ரேலுக்கு துணையாக அமெரிக்கா களமிறங்கியதை ஏற்றுக்கொள்வதே சிறந்த முடிவாகும்.
உங்கள் தின சேவல்.